எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில், நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்துல தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்துல காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்துல குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்துல புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல எண்பத்தி மூணு டிகிரியில குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்துல சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல நூத்தி மூணு டிகிரியில சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல, புதன் நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரியில் நூற்றி முப்பத்தி நாலு டிகிரியில் சூரியனும், நூற்றி இருபத்தி ரெண்டு டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் புதனும், அதே ஐந்தாவது பாவகத்தில் கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்தில் செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நூற்றி எழுபத்தி ஒரு டிகிரியில் அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்தில், காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்தில் தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு டிகிரியில் ராகு, காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் முன்னூற்றி முப்பத்தஞ்சு டிகிரியில் சனி பகவான். எதுக்காக இந்த விவரமெல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டு தான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதி புதன் கன்னி ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி உங்களுடைய ராசியில் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அருமையான நேரம். நல்லது நடக்கிறதுக்கு ஒரு மாதம், ஒரு வருஷம், ஒரு நாள் தேவையில்லைங்க, ஒரு நிமிஷம் போதுமானது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒரு மனுஷனுக்கு சரியாக இருந்தது அப்படின்னா ஆண்டியாக இருந்தாலும் அரசன் ஆயிடுவாங்க. அதே சந்தர்ப்பம் சூழ்நிலை கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அரசனாக இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவாங்க. இது நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம் அல்லது காதில் கேட்டிருக்கோம். கன்னி ராசியாதிபதி புதன் உங்களுடைய ராசியில் வரக்கூடிய தருணத்தில் கன்னி ராசியாதிபதி மட்டும் கிடையாது, கன்னி ராசிக்கு பத்தாவது பாவகத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானாதிபதியும் புதன் தான். உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவானுடைய வீடு திருமணஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல திருமண ஸ்தானாதிபதி குரு பகவானுக்கு கன்னி ராசியாதிபதி புதன் தான் வீடு கொடுத்திருக்கார். குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருமணஸ்தானாதிபதி திருமணஸ்தானாதிபதி சாரத்தில் இருந்து உங்களுடைய ராசி இரண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய அருமையான நேரம். தீராத திருமண தடைகள் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு தீரப்போகுது. கணவன் மனைவிக்குள்ளார பலவிதமான கருத்து வேறுபாடு, பிரிவினைகள் செஞ்சுக்கிடலாமான்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கோம். பறக்க பறக்க பாடுபடுறேன், பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லை. மாதத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்க, வாழ்க்கை நல்லா இல்லை, இப்படியெல்லாம் சங்கடப்பட்டு இருக்கிற கன்னிராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முழுமையான அந்த சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. குடும்ப ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பனிரெண்டாவது பாவகத்தில் மறைவு ஸ்தானத்துக்கு வந்தாலும் எல்லா கிரகங்களுக்கும் மறைவு ஸ்தானம் அப்படின்னாலும் சுக்கிர பகவானுக்கு பனிரெண்டாவது பாவகம் மறைவு ஸ்தானம் கிடையாது. ஐன சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறது சிறப்பு. பிரிஞ்சு போன காதலர்கள், பிரிஞ்சு போன கணவன் மனைவி, பிரி பிரிகிற தருணத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு கூட இந்த தருணமானது நல்ல எண்ணம் சிந்தனை ஏற்பட்டு மன வாழ்க்கை மங்களகரமாக மீண்டும் அருமையான ஒரு சூழல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இது இந்த நேரம் தானுங்க. அது போக தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தனகாரகன் தன்னுடைய சுயசாரத்தில் இருக்கிறது நமக்கு சிறப்பு தான். நம்ம ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய சூழல்ல காலையில் எடுக்கிற முடிவு சாயந்தரம் இல்லாமல் இருக்கிறங்க, சாயந்தரம் எடுக்கிற முடிவு காலையில் இல்லாமல் இருக்குது. ஒரு நேரத்தில் இருக்கிற ஒரு நேரத்தில் இருக்கிற சிந்தனை மறு நேரத்தில் இல்லைங்க அப்படின்னா இந்த நேரத்தில் அந்த சங்கடங்கள் முழுமையாக சரியாகும். பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்கள் சரியாகி நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கும் நிறைவான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான அனுகூலத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய தருணம் வரக்கூடிய செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேலே. மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா தைரியஸ்தானாதிபதி, சகோதர காரகன்னா செவ்வா தானுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சகோதர ஸ்தானாதிபதியாகவும் செவ்வா வரார். ரெண்டாவது பாவகத்தில் வரக்கூடிய தருணத்தில் கூட பிறந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கை இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இருக்குதுன்னாலும் அதையும் சரிப்படுத்திக்கிடலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்க போகுது. சூரியனை கண்ட பனித்துளி போல உங்களுடைய அந்த சங்கடங்கள் சரியாகிறதுக்குண்டான மிக சிறந்த மாதம் செப்டம்பர் பதினஞ்சு தேதிக்கு மேலே. செப்டம்பர் ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதிக்குள்ளார ஒன்றும் பெருசாக மாற்றம் வந்துடாதா சார்? அப்படி சொல்லிட முடியாதுங்க. தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோகத்தில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் நீங்கும். பொருளாதார ரீதியாக கொடுத்த பணம் வாங்க முடியலன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த நல்ல நேரம் தானங்க. ஒரு சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு ஏற்பட தான் செய்யும். ஆனாலும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு மேற்கொண்டு பிரமாதமான நேரமாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. ஒரு சிலருக்கு வாகன யோகம் உண்டு, ஒரு சிலருக்கு மண்மனை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். காசு பணம் இருக்கிற இடம் தெரியல, வாகனம் வாங்குவீங்க, வீடு வாசல் வாங்குவீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா காசு பணம் வச்சு தான் இது ரெண்டுமே செய்யணும்னா எந்த ஜென்மத்திலையும் செஞ்சிட முடியாது. வீடு வாசலை கட்டினவங்களெல்லாம் கேட்டு பாருங்க, எம்புட்டு பணத்தை வச்சு நீங்கள் கட்டினீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் இருந்ததுங்க, அதை வச்சு தான் நான் ஆரம்பித்தேன், முப்பது லட்சம் ரூபாய் ஆயிடுச்சுங்க. கல்யாணம் செஞ்சு பாரு, வீடு கட்டிப்பாருன்னு சும்மா ஒன்றா சொன்னா சொன்னாங்க. அப்போது இந்த நேரமானது கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரிப்படுத்திக்கிறதுக்கும், வாழ்வாதாரம் நல்ல விதமாக இருந்துக்கிறதுக்கும், ஒரு மண்ணு மனம் உருவாக்கிக்கிறதுக்கும், வாகன யோகம் ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான அற்புதமான நேரம் தானுங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு வரக்கூடிய செவ்வா யோகமான செவ்வா. போகாத இடத்துக்கு போனேன்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்பட்டது. இந்த சங்கடங்கள் முழுமையாக சரிப்படுத்தி விடுவார். சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு சுபஸ்தானத்தை பார்ப்பது, அதனால தான் உங்களுக்கு அந்த மண்மனை வாங்கக்கூடிய யோகமும் ரெண்டாவது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் வர்றது, அதுக்கு ஆதாரம் அதுதானுங்க.
அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு திருமணஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய சூழலால் திருமணமாகி புத்திரபாகியம் இல்லைன்ற வருத்தங்கள் இருக்குது அப்படின்னா பதினஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளும் சரியாகும். இதில் மாற்று கருத்து இல்லை. பொதுவாக கன்னிராசியில் பிறந்தவங்களும் மிதுன ராசியில் பிறந்தவங்களும் முருகரை வழிபடுறனுங்க, விநாயகரை வழிபடுறனுங்க, அம்மனை வழிபடுறனுங்க, இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஜீவசமாதி ஆன சித்தர்களை வழிபடுங்க. ஜீவசமாதி ஆனவங்களுடைய ஆலயங்களுக்கு அவருடைய இடங்களுக்கு போயிட்டு வாங்க. கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு போகிற மாதிரி பிராப்தம் ஏற்படும். வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு நிரந்தர குடியுரிமை இந்த பதினஞ்சு தேதிக்கு மேற்கொண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறனுங்க அப்படின்னா இந்த தருணத்தில் நூறு சதவீதம் நல்லது நடக்கும். அனுபவித்து சொல்லுங்க. ஆராய்ஞ்சு பலன் சொல்லியிருக்கிறனுங்க, எந்த அளவுக்கு இருந்ததுன்றதை அனு அனுபவித்து சொல்லுங்க. இந்த பதிவு கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.